வணக்கம். Iyarkai Amirtham சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைய உலகில் ஒவ்வொரு தனிநபரும் இரண்டு விஷயங்களை தேடுகின்றார்கள். ஒன்று ஆரோக்கியம், மற்றொன்று பொருளாதார சுதந்திரம். பலருக்கும் இந்த இரண்டுமே கனவாகவே இருந்துவிடுகிறது. ஆனால் இவை இரண்டையும் ஒரு சேர அடைய ஒரு வாய்ப்பு கிடைத்தால் எப்படி இருக்கும்? ஆம், அப்படி ஒரு அருமையான வாய்ப்பைத்தான் AWPL நிறுவனம் நமக்கு வழங்குகின்றது. இன்றைய வீடியோவில் நாம் AWPL நிறுவனத்தை பற்றியும் அதன் புரட்சிகரமான தயாரிப்புகள் பற்றியும் எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு சாதாரண தனிநபர் எப்படி இந்த நிறுவனத்துடன் இணைந்து தங்கள் வாழ்க்கை லட்சியங்களை அடைய முடியும் என்ற அற்புதமான வணிக வாய்ப்பு பற்றியும் விரிவாக பார்க்கப் போகின்றோம். இது வெறும் விளம்பரம் அல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு விரிவான கண்ணோட்டம். எனவே இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்கள் கேள்விகளுக்கு பதில்களை பெறுங்கள். உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயத்தை தொடங்க இது ஒரு உந்துதலாக இருக்கலாம். முதலில் AWPL என்றால் என்ன என்பதை பார்ப்போம். AWPL என்பது அஸ்லிபியஸ் வெல்னஸ் பிரைவேட் லிமிடெட் என்பதன் சுருக்கமாகும். இது இந்தியாவில் வேகமாக வளர்ந்து வரும் ஒரு டைரக்ட் செல்லிங் நிறுவனமாகும். அதன் நிறுவனர் மற்றும் நிர்வாகக் குழு ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்குவதையும் அதே நேரத்தில் மக்களுக்கு ஒரு வலுவான பொருளாதார சுதந்திரத்தை வழங்குவதையும் தங்கள் முக்கிய நோக்கமாக கொண்டு செயல்படுகின்றனர். AWPL ஒரு சாமானிய மனிதனையும் சாதனையாளராக மாற்றும் நோக்கில் செயல்படுகிறது. இதன் அடிப்படை தத்துவம் என்னவென்றால், ஆரோக்கியமான உடலும் ஆரோக்கியமான மனமும் ஆரோக்கியமான பொருளாதாரமும் ஒரு சேர இருக்க வேண்டும் என்பதே. நிறுவனம் உயர்தரமான ஆயுர்வேத அடிப்படையிலான இயற்கை சார்ந்த தயாரிப்புகளை உற்பத்தி செய்து விநியோகிக்கின்றது. இவை அனைத்தும் நவீன அறிவியல் ஆராய்ச்சியுடன் இணைந்து உருவாக்கப்படுகின்றன. AWPL வெளிப்படைத்தன்மை மற்றும் நேர்மையுடன் செயல்படுகின்றது. இந்திய அரசு நிர்ணயித்துள்ள நேரடி விற்பனை வழிகாட்டுதல்களை முழுமையாக பின்பற்றி பதிவு செய்யப்பட்ட நிறுவனமாக செயல்படுகிறது. இதுவே இந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மைக்கு ஒரு முக்கிய காரணியாகும்.
AWPLஇன் முதுகெலும்பே அதன் அற்புதமான தயாரிப்புகள்தான். ஆரோக்கியமான வாழ்வுக்கு இயற்கையே வழி என்ற தத்துவத்தின் அடிப்படையில் இந்த தயாரிப்புகள் பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்தப்படும் ஆயுர்வேத மூலிகைகளின் சக்தியை நவீன தொழில்நுட்பத்துடன் இணைத்து உருவாக்கப்படுகின்றன. AWPL நிறுவனம் பல்வேறு தயாரிப்புகளை கொண்டுள்ளது. நிறுவனத்தின் மொத்தம் 13 பிராண்டுகளில் 300க்கும் மேற்பட்ட பொருட்கள் உள்ளன. குறிப்பாக wellness, Wellroot, food product, oral care, baby care, Sins herbals, Sins elite, cosmetic, home care, Jeeveda spices, agro product, veterinary products போன்ற பிராண்டுகளில் பொருட்கள் கிடைக்கின்றன. இவை அனைத்துமே ஆயுர்வேதத்தை அடிப்படையாக கொண்டது என்பது சிறப்பு. AWPL தயாரிப்புகள் அனைத்தின் அடிப்படை தத்துவமும் ஒன்றே: இயற்கை, தரம், பாதுகாப்பு மற்றும் செயல்திறன். இந்த தயாரிப்புகள் வெறும் விற்பனைக்காக மட்டுமல்ல, மக்கள் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்துடன் தயாரிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு தயாரிப்பு குறித்த தனித்தனி வீடியோக்கள் இந்த சேனலில் ஒவ்வொன்றாக இடம்பெறும். இதுவரை AWPL நிறுவனத்தையும் அதன் தயாரிப்புகளையும் பார்த்தோம். இனி இதன் விரிவான வணிக வாய்ப்புகளை குறித்து பார்க்கலாம். இவ்வளவு உயர்தரமான தயாரிப்புகள் இருக்கும்போது இதை ஒரு வணிக வாய்ப்பாக எப்படி மாற்றுவது? அதுதான் AWPLஇன் மிகவும் கவர்ச்சிகரமான அம்சம். AWPL ஒரு டைரக்ட் செல்லிங் அல்லது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் நிறுவனமாகும். இதன் பொருள் என்னவென்றால், தயாரிப்புகள் சில்லறை விற்பனை கடைகளில் வழியாக விற்கப்படுவதற்கு பதிலாக தனிப்பட்ட விநியோகஸ்தர்கள் மூலம் நேரடியாக நுகர்வோரை சென்றடைகின்றன. ஒரு பாரம்பரியம் மிக்க வணிகத்தை தொடங்குவதற்கு உங்களுக்கு பெரிய மூலதனம் தேவைப்படும். ஆனால் AWPLஇல் மிக குறைந்த முதலீட்டில் நீங்கள் வணிகத்தை தொடங்கலாம். சில தயாரிப்புகளை வாங்கி பயன்படுத்துவதன் மூலமே நீங்கள் விநியோகஸ்தராகி வணிக வாய்ப்பை பெறலாம். நீங்கள்தான் உங்கள் சொந்த முதலாளி. உங்களுக்கு ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு எவ்வாறு வேலை செய்யலாம். இது பகுதி நேர வேலையாகவோ அல்லது முழு நேர வேலையாகவோ இருக்கலாம். உங்கள் வருமானமும் உங்கள் முயற்சியை பொறுத்து அமையும்.
AWPL அதன் விநியோகஸ்தர்களுக்கு தொடர்ச்சியான பயிற்சி, வழிகாட்டுதல் மற்றும் ஆதரவை வழங்குகிறது. தயாரிப்பு அறிவு, விற்பனை திறன்கள், குழுக்களை உருவாக்கும் நுட்பங்கள் அனைத்தும் கற்றுத்தரப்படுகின்றன. நீங்கள் தனியாக இல்லை, ஒரு வலுவான குழுவின் ஒரு பகுதியாக செயல்படுவீர்கள். கல்வி, வயது, அனுபவம், பாலினம் என எந்தவித பாகுபாடும் இல்லாமல் அனைவருக்கும் சம வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது. கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் மட்டுமே வெற்றிக்கான வழி. அளவற்ற வருமான வாய்ப்பு, இதுதான் பலரை ஈர்க்கும் மிக முக்கிய அம்சம். AWPL-இன் வருமான திட்டம் மிகவும் வலுவானது மற்றும் ஈர்க்கக்கூடியது. நீங்கள் தயாரிப்புகளை விற்பனை செய்வதன் மூலம், உங்கள் கீழ் ஒரு விநியோகஸ்தர் குழுவை உருவாக்குவதன் மூலம் வருமானம் ஈட்டலாம், பொருளாதார சுதந்திரத்துடன் வாழலாம். AWPL நிறுவனத்தில் எப்படி இணைவது? முதலில் AWPL நிறுவனத்தில் பதிவு செய்து ஒரு விநியோகஸ்தராக இணைய வேண்டும். இதற்கு ஒரு ஸ்பான்சர், அதாவது உங்களை அறிமுகப்படுத்தும் நபர் தேவைப்படுவார். நீங்கள் இந்த வணிகத்தை ஆரம்பிக்க விரும்பினால் திரையில் காணும் எண்ணிலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். பதிவு செய்து தரப்படும். அதே நேரம் வணிகத்தில் வெற்றி பெற வழிகாட்டுதல்களும் வழங்கப்படும். பதிவு செய்தபின் உங்கள் ஐடியை ஆக்டிவேஷன் செய்ய வேண்டும். ஐடியை 3 விதங்களில் ஆக்டிவேஷன் செய்யலாம். உதாரணமாக AWPL நிறுவனத்தின் தயாரிப்புகள் ஒவ்வொன்றிற்கும் அதன் விலையின் தன்மைக்கேற்ப SP, அதாவது சேல்ஸ் பாயிண்ட் வழங்கப்படுகின்றது. நீங்கள் முறையே 27 SP அல்லது 52 SP அல்லது 100 SP வரும் அளவுக்கு உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் வழியாக உங்களது ஐடியை ஆக்டிவேஷன் செய்யலாம். விரைவாக வணிக வளர்ச்சி ஏற்பட 100 SP அளவிற்கு ஆக்டிவேஷன் செய்வது நல்லது. நாம் இப்போது 100 SP activation குறித்து தான் பார்க்க இருக்கின்றோம். இப்போது நீங்கள் 100 SPக்கு பொருட்களை வாங்கி உங்களது ஐடியை ஆக்டிவேஷன் செய்துவிட்டீர்கள். நிறுவனம் சொல்வது, முதலில் வாங்குங்கள், நீங்கள் பெற்ற அனுபவங்களையும் தயாரிப்பின் நன்மைகளையும் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் சமூக வலைத்தளங்கள் மூலம் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த அனுபவத்தின் அடிப்படையில் 2 நபர்கள் உங்களிடம் பதிவு செய்து பொருட்களை வாங்கினால் உங்கள் வணிகம் வெற்றிகரமாக ஆரம்பித்து விட்டதாகவே கருதலாம். நமக்கு 7 விதமான வருமானங்களை நிறுவனம் தருகின்றார்கள். அதில் மேட்சிங் போனஸ் என்கின்ற வார வருமானத்தையும் ரேங்க் போனஸ் என்கின்ற மாத வருமானத்தையும் குறித்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் தேர்வு செய்த இருவரையும் உங்கள் வலப்புறமும் இடப்புறமுமாக இணைக்க வேண்டும். அதாவது SAO என்கின்ற சேல்ஸ் அச்சீவ்மெண்ட் ஆர்கனைசேஷனில் ஒரு நபரும் SGO என்கின்ற சேல்ஸ் ஜெனரேஷன் ஆர்கனைசேஷனில் இன்னொரு நபரையும் இணைக்க வேண்டும். இருவரும் 100 SPக்கு பொருள் வாங்கும்போது உங்களது வங்கிக் கணக்கிற்கு 1000 ரூபாய் வருமானம் வரும். எப்படி என்றால் ஒரு SPக்கு ரூபாய் 10 வீதம் 100 SPக்கு 1000 ரூபாய் மேட்சிங்கில் வருமானத்தை கணக்கிட்டு கொடுப்பர். இந்த வருமானம் எல்லா புதன்கிழமைகளிலும் நள்ளிரவு கட் ஆஃப் செய்துவிட்டு மறுநாள் மாலை வருமானத்தை கொடுத்து விடுகிறார்கள். இதில் ஒரு நபர் மட்டும் பொருள் வாங்கும் பட்சத்தில் வருமானம் எதுவும் வராது. அதுபோல இருவரும் 52 SPக்கு ஆக்டிவேஷன் செய்தால் 500 ரூபாய் வருமானம் வரும். ஒருவேளை இருவரும் 27 SPக்கு ஆக்டிவேஷன் செய்தால் தற்போது வருமானம் வராது. குறைந்தபட்சம் 500 ரூபாய் இருந்தால் மட்டுமே வங்கிக்கு வருமானம் வரும். இணைகின்ற ஒவ்வொரு நபரும் 2 தகுதியான நபர்களை அறிமுகம் செய்தாலே போதுமானது. வார வருமானம் உங்களுக்கு அதிகரித்து கொண்டே செல்லும். இந்த டூப்ளிகேஷன் சரியாக நடக்கிறதா என்பதை கவனிப்பதே உங்கள் பொறுப்பு. ஆர்வமுள்ளவர்களை உங்கள் குழுவில் இணைத்து அவர்களுக்கும் தயாரிப்புகள் மற்றும் வணிக வாய்ப்பு பற்றி பயிற்சி அளியுங்கள். உங்கள் குழு வளர உங்கள் வணிகமும் உங்கள் வருமானமும் உயரும். இப்போது ரேங்க் போனஸ் என்றால் என்னவென்று பார்க்கலாம். நமது நிறுவனம் தற்போது 2025ஆவது ஆண்டு வரை 18 ரேங்குகளை அறிமுகம் செய்துள்ளது. வரும் காலகட்டங்களில் 19, 20 என்று இந்த ரேங்கின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம். தற்போது உங்கள் 18 ரேங்க் பட்டியலைத்தான் நீங்கள் தற்போது திரையில் பார்க்கின்றீர்கள். இந்த புரோன்ஸ் என்கின்ற முதல் ரேங்கை அடைய உங்களது SAOவில் 200 SPயும் SGOவில் 100 SPயும் வர வேண்டும். அதாவது SAOயில் ஒரு நபர் கூட வாய்ப்பை கொடுத்து 100 SPக்கு ஆக்டிவேஷன் செய்ய வேண்டும். இப்போது உங்களுக்கு புரோன்ஸ் ரேங்கும் கொடுத்து 1500 ரூபாய் ரேங்க் போனஸும் தருகிறார்கள். அதாவது முதல் ரேங்கை நிறைவு செய்தால் மொத்தமாக ரூபாய் 2500 கிடைக்கின்றது. இவ்வாறு இரண்டாவது சில்வர் ரேங்கை அடையும் போது 3000 ரூபாய் வார வருமானமாகவும் 4500 ரூபாய் ரேங்க் போனஸாகவும், மூன்றாவது கோல்டு ரேங்கை அடையும் போது 6000 ரூபாய் வார வருமானமும் 9000 ரூபாய் ரேங்க் போனஸாகவும், நான்காவது பிளாட்டினம் ரேங்கை அடையும் போது 12,000 ரூபாய் வார வருமானமாகவும் 20,000 ரூபாய் ரேங்க் போனஸாகவும், ஐந்தாவது எமிரால்டு ரேங்கை அடையும் போது 24,000 ரூபாய் வார வருமானமாகவும் 45,000 ரூபாய் ரேங்க் போனஸாகவும், ஆறாவது டாப்பாஸ் ரேங்கை அடையும் போது 60,000 ரூபாய் வார வருமானமாகவும் 1,70,000 ரூபாய் ரேங்க் போனஸாகவும் கொடுக்கின்றார்கள். இதுபோல தொடர்ந்து எல்லா ரேங்கிலும் வார வருமானம் மற்றும் ரேங்க் போனஸ் கிடைக்கின்றது. இறுதி ரேங்கான பிராண்ட் அம்பாசிடர் என்னும் 18வது ரேங்கில் 12 கோடி ரூபாய் ரேங்க் போனஸ் மட்டும் கிடைக்கின்றது. மொத்தமாக சொல்லப்போனால் 18 ரேங்கை ஒரு நபர் நிறைவு செய்யும் போது 73,37,31,000 ரூபாய் சம்பாதிக்க முடியும் என்று நிறுவனம் சொல்கிறது. மட்டுமல்ல, இந்த 2 வருமானங்கள் தவிர இன்னும் 5 வருமானங்களை நிறுவனம் வழங்குகிறது. அவற்றை இந்த சார்ட்டில் கணக்கிட இயலாது. காரணம், விகிதங்கள் வணிகத்தின் அடிப்படை தன்மையை பொறுத்து மாறுபடும். இவையெல்லாம் சேர்ந்தால் நமது வருமானம் 100 கோடிகளுக்கு மேல் கிடைக்கும் என்று நிறுவனம் சொல்கின்றது. பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறுவனத்தின் 10வது டைமண்ட் ரேங்க் அடையும் போது இன்னும் ரூபாய் 5 லட்சம் அதிகமாக கிடைக்கின்றது. இதுபோல இன்னும் சில சலுகைகள் உண்டு. இது மட்டுமல்ல, சஃபேர் ரேங்க் முதல் Malaysia, Dubai, Sri Lanka, Singapore, Russia, Switzerland, Moscow, London, Australia என 9 உலக நாடுகளை இலவசமாக கண்டுகளிப்பதற்கான வாய்ப்புகளை தருகிறார்கள். அதில் 3 ட்ரிப்புகள் செல்ஃப், அதாவது டைரக்ட் செல்லர் மட்டும் செல்லலாம். ஒரு ட்ரிப் தனது வாழ்க்கை துணையையும் அழைத்துச் செல்லலாம். 5 ட்ரிப் வாழ்க்கை துணை மற்றும் 2 குழந்தைகளோடு பயணத்தை அனுபவிக்கலாம். இந்த வணிக வாய்ப்பு எந்த விதமான நிதி அபாயமும் இல்லாமல் உங்கள் திறமைகளை வளர்த்து கொண்டு சமூகத்திற்கு ஆரோக்கியத்தையும் பொருளாதார மேம்பாட்டையும் கொண்டு சேர்க்கும் ஒரு அற்புதமான பாலமாக செயல்படுகிறது. AWPL வெறும் ஒரு வணிக வாய்ப்பு மட்டுமல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை மாற்றமும் கூட. இந்நிறுவனத்துடன் இணைவதன் மூலம் நீங்கள் அடைவது வெறும் பணம் மட்டுமல்ல, குறிப்பாக தலைமை பண்புகள், பேச்சுத்திறன், விற்பனை திறன், குழு மேலாண்மை என பல திறமைகளை நீங்கள் வளர்த்து கொள்ளலாம். அதுபோல ஆரோக்கியமான தயாரிப்புகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதன் மூலம் நீங்கள் சமூகத்தின் ஒரு நல்ல பங்களிப்பை செய்கிறீர்கள். நீங்கள் ஒரு பெரிய குடும்பத்தின் ஒரு பகுதியாக மாறுகிறீர்கள். சக விநியோகஸ்தர்களுடன் நல்லுறவுகளை வளர்த்து ஒருவருக்கொருவர் வணிக வளர்ச்சிக்கு உதவுவதன் மூலம் முன்னேறலாம். நிறுவனத்தின் தயாரிப்புகளை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் சொந்த ஆரோக்கியமும் மேம்படும். AWPL பலரது வாழ்க்கையை மாற்றி அமைத்துள்ளது. சாதாரணமான குடும்ப பின்னணியில் இருந்து வந்தவர்கள், பெரிய கல்வி தகுதி இல்லாதவர்கள் கூட இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கோடிக்கணக்கில் சம்பாதித்து தங்கள் கனவுகளை நிறைவேற்றியுள்ளனர்.
அவர்களின் வெற்றிக்கு காரணம் AWPL வழங்கிய வாய்ப்பும் அவர்களின் தொடர்ச்சியான கடின உழைப்பும் தான். நண்பர்களே, AWPL நிறுவனத்தின் வணிக வாய்ப்பு மற்றும் அதன் அற்புதமான தயாரிப்புகள் குறித்து இந்த வீடியோவில் நாம் விரிவாக பார்த்தோம். அற்புதமான வாழ்வும் பொருளாதார சுதந்திரமும் உங்கள் கனவாகவே இருந்தால் AWPL ஒரு சரியான தளமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள விரும்பினால் AWPL இணையதளத்தை பார்வையிட்டு மேலும் அதிகப்படியான தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். பின்னர் உங்களை இந்த வீடியோவை பார்க்கும்படி பரிந்துரை செய்த நபரை தொடர்பு கொள்ளலாம். அவர் உங்களுக்கு மேலும் வழிகாட்டி நீங்கள் இந்த குடும்பத்தில் இணைவதற்கு உதவுவார். ஒருவேளை யதார்த்தமாக இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து இந்த வணிகத்தில் உங்களுக்கு இணைந்து கொள்ள விரும்பினால் திரையில் காணும் எண்ணிற்கு எம்மை தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் சாதிப்பதற்கு நாங்கள் வழிகாட்டுகின்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற ஆரோக்கியம் மற்றும் வணிக தகவல்களுக்கு Iyarkai Amirtham சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி.